ஹாய், ஹலோ, வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா குவைத்து குவைத்தில் பயங்கரமான வெயில் அடிச்சிட்ருக்கு. சூடு பார்த்தீங்கன்னா வரலாற்று காணாத வெப்பம். அதாவது ஜூலைலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் இதுவரையும் காணாத வெப்பம் குவைத்தில் பதிவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூறு டிகிரி செல் செல்சியஸில் ஃபாரன்ஹீட்டு நூறு டிகிரி செல்சியஸ் பார்த்தா நாற்பத்தொம்போது டிகிரி செல்சியஸுக்கு ஹீட் அடிச்சிட்ருக்கு. இந்த சூட்லேயும் இந்த குவைத்தியை பாருங்கள், ஒரு இந்த வீட்டில் வேலை செய்கிற பணிப்பெண்ணு, அந்த பணிப்பெண்ணை வெளியில் பில்லு கட் பண்ணுறதுக்கு விட்ருக்காங்க. அந்த பில்லு கட்டுற மிஷினை தள்ள முடியாமல் அந்த பொண்ணு எவ்வளோ பாடுபடுது பாருங்கள். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பண்ணுறாங்க. வெயிலில் கொஞ்சம் வேறு யாராவது நிற்கிறாங்க பாருங்களேன், வெளியில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூடு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படியே நிழல் மாதிரி தெரியும், வெளியில் போனீங்கன்னா அப்படியே பொல பொல பொலன்னு வேர்த்து கொட்டும், அந்த அளவுக்கு சூடு. அந்த பொண்ணு மூஞ்சில் முகமூடியை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி பில்லு கட் பண்ணிகிட்டு இருக்கு. குவைத்தி மக்கள்லாம் இப்படி தான் இருக்கிறாங்க, ஒரு சில பேர் மனசாட்சியே இல்லாமல். என்னோட மேடம் அந்த வீட்டுக்குள்ளே பக்கத்து வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க, அவங்க ஆண்டி வீடு. என்ன நம்மளால் வெளியில் நிற்க முடியாது, அதனால் ஏசியை போட்டுட்டு காரில் ஏசி ஆன் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கேன்.